இலங்கையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்வதற்காக அரசாங்கம் கொடுத்துள்ள இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பயனாளிகள் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் கடும் சந்தேகம் நிலவுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொரு பிரதேச செயலகங்கள் ரீதியிலும் பாதிக்கப்பட்ட வீடுகளின் எண்ணிக்கையும் அதற்கென விடுவிக்கப்பட்ட நிதி தொடர்பிலும் தகவல்கள் இன்று வெளியாகின. இந்த தகவல்களின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட வீடுகளின் எண்ணிக்கை செயற்கை தன்மையாக காணப்படுவதாக சமூக வலைத்தளங்களில் பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். வெள்ளத்தில் பாதிக்கப்படாத குடும்பங்களும் அதிகாரிகளின் செல்வாக்கில் இந்த பட்டியலினுள் இணைக்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிப்பதாகவும் இது முறையான கணக்காய்விற்கு உட்படுத்தப்பட வேண்டும் எனவும் கூறப்படுகின்றது. மேலும் இவ்வாறு மனச்சாட்சியின்றி செயற்படுவதானது மலையகத்தில் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்யப்படும் துரோகமாகும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதில் இறந்த ஆன்மாக்கள் இவர்களை மன்னிக்காது என்றும் சிலர் சமூக வலைத்தள பதிவுகளில் கூறியுள்ளனர். இதேவேளை யாழ் மாவட்டத்தில் உள்ள கிராம சேவகர் பிரிவொன்றில் இந்த பயனாளர் தொகையில் உள்ளடக்கப்பட்ட இருபத்தி ஏழு குடும்பங்களில் இருபது குடும்பங்கள் தமக்கு இந்த உதவித்தொகை வேண்டாம் என்று தமது பிரிவின் கீழுள்ள கிராம சேவகரிடம் எழுதி கொடுத்த சம்பவம் பெரும் நெகிழ்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. ஏ நூற்றி இருபத்தி மூன்று கிராம சேவகர் பிரிவின் கீழுள்ள மக்களே இவ்வாறு மனம் வந்து இந்த கொடுப்பனவை ஏற்க மறுப்பதாக அந்த பகுதி கிராம சேவகர் ரீகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், ஏ நூற்றி இருபத்தி மூன்று பிரிவில் வெள்ள அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட இருபத்தி ஏழு குடும்பங்களில் இருபது குடும்பங்கள் தமக்கு உரிய உலருணவு கிடைத்தால் போதுமென்றும் அரசிடமிருந்து கிடைக்கும் பெரிய தொகை மிக வறியவர்களை சென்றடைய வேண்டும் என்று கூறி குறித்த உதவித்தொகை அரச நலன் நிதியில் வறியவர்களுக்கு உதவட்டும் என்று தமக்கான உதவித்தொகை வேண்டாம் என்று எழுத்து மூலம் அறிய தந்துள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு பாடசாலைகளில் தங்கியவர்கள் மட்டுமே இந்த கணக்கில் எடுக்கப்பட்டுள்ளதாக வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சந்திரலிங்கம் சுகீர்தன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், நல்லூர் பிரதேச செயலாளரின் கவனத்திற்கும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரின் கவனத்திற்கும் யாழ் மாவட்டத்தில் பதினான்காயிரத்து நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது குடும்பங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதாக கூறுகின்றீர்கள். ஆனால் இந்த குடும்பம் நல்லூர் ஜே நூற்றி ஆறில் வசிக்கும் குடும்பம். வீட்டு கிணறு, மலசலகூடம் உட்பட அனைத்தும் வெள்ளத்தால் நிரம்பியுள்ளன. ஆனால் இவர்களின் பதிவு எடுக்கப்படவில்லையாம். காரணம், பாடசாலையில் வந்து தங்கவில்லையாம். இன்றும் மூன்று சிறு பிள்ளைகளுடன் தண்ணீருக்கு நடுவில் தான் வாழ்கின்றார்கள். இந்த விடயத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் கவனம் எடுக்கவும். உண்மையில் பாதிக்கப்பட்டவர்கள் ஒதுக்கப்படக்கூடாது. இந்த பதினான்காயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது குடும்பமும் இவர்களை விட அதிக பாதிப்பிற்கு உட்பட்டிருந்தால் இவர்களை பதியாமல் விட்டது சரி என்று கூறுகின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.